கருவா போட போகிறேன். அதே மாதிரி நீங்கள் அந்த பிரியாணியில் இருந்தால் போடலாம். பிரியாணியில் கிராம்பு அதுகளெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கு சிக்கன் ஒரு அரை கிலோ குறைவு, ஒரு 500 ரூபா கிலோவாக தான் சிக்கன் வாங்கினேன். அதே மாதிரி 1/4 கிலோ கணவாயும் 1/4 கிலோ இறாலும் இதில் பார்த்தால் 1 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். சரி, இப்போ எங்களை சாப்பிட்டு சொல்லிட்டு வந்து விளையாடி கொண்டிருக்கிறேன். 3 பேரும் எந்த கொஞ்சம் அங்கே இருக்கிறேன் தெரியுமா?
உங்களோட கையாலே நீங்கள் சாப்பிடாம சாப்பிடணும். யோசிச்சு பாருங்க இப்படி சாப்பிடலாம்னு.
ரைஸ் கழுவினா ஒரு கொஞ்சம் தண்ணி நிற்கும். நீங்கள் 5.5 கப்பு தண்ணி விட ஓகேயா இருக்கும்.
அதாவது வந்து இன்றைய தினம் ஒரு ஒரு கொண்டாட்டம், என்ன மகிழ்ச்சியான ஒரு நாள்ன்னு தான் சொல்லலாம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, முதல் ஞாயிறு சொல்லி சொன்னாங்க.
ஞாயிறுண்டாலே அப்படிதான் எங்களுக்கு.
இப்போ இதுக்குள்ள நான் இறால் கனவா சிக்கன் எல்லாத்தையும் உண்டா சேர்க்கிறேன்.
செல்லமான நாய்க்குட்டி பள்ளிக்கூடம் சென்று வந்தா.
இப்போ இந்த சிக்கன் எல்லாம் சேர்ந்து இந்த மிஸ்ஸோட சேர்ந்து வேகட்டும். வேணாம், நாங்கள் செய்கிற அந்த புளி போட்டு எல்லாம் சேர்ந்து.
புளி உப்பு அந்த தக்காளி பழம் தயிர் எல்லாம் வந்து இறால் கனவா சிக்கன் எல்லாம் அப்படி ஊறி பிடிக்கும் என்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்,
நான் சார் மீ நீங்கள்
நான் மோனிகா.
வா காவியா, வருங்காலத்து சர்மிளா. ஓகே, அப்படி என்ன நேரம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வந்து விடிய இன்றைக்கு நேரம் வேலை கிளம்பினேன்.
நீங்கள் நாளை
நான்டா.
வேலை கொழும்பி எத்தனை சொல்கிறது, 5:45 கொழும்பி கொஞ்சம் வேலை கிடந்தது எல்லாம் செய்து போட்டு சேச்சி போயிட்டு வந்து இப்போ சேச்சி போயிட்டு வந்து இப்போ நிற்கிறேன். அதாவது வந்து இன்றைய தினம் ஒரு ஒரு கொண்டாட்டம், என்ன மகிழ்ச்சியான ஒரு நாள்ன்னு தான் சொல்லலாம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, முதல் ஞாயிறு சொல்லி சொன்னால் ஞாயிறுண்டா பெரியம்மா முதல் நாளே ஃபோன் அடிச்சு கேட்பேன், பெரியம்மா நாங்கள் வீட்டை வர வைத்தி கொண்டு போவீங்களோன்னு கேட்பினோம்.
ஞாயிறுண்டாலே அப்படிதான் எங்களுக்கு.
அப்போ சில டைமுகளில் எனக்கு கொஞ்சம் பிஸின்னு சொன்னால் போன ஞாயிறு அதுக்கு முதல் நாள் இந்த ஒரு மாதம் ஆகிட்டு நம்ம காவியாக்கள் வந்து
அதில் இன்றைக்கு ஸ்பெஷல் என்ன காவியா?
அப்போ கரு நாளைக்கு அப்புறம் வந்தபடியாக நாளைக்கு கம்சிக்கு பேர்த்தி. அப்போ நாளைக்கு கம்சிக்கு சொன்னேன்னா உனக்கு யூனிஃபார்ம் புதுசாக தச்சு தந்து நான் சாக்லேட் தாங்கி தந்து விட்றேன் ஸ்கூலுக்கு போனாங்க. நாங்கள் வந்து அப்படி தானே செய்யணும். இப்போ அந்த முறையை தான் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன எங்களுக்கு முதல் யூனிஃபார்ம் தச்சு சாக்லேட் இல்லாட்டி ஒரு டொஃபியை தான் வாங்கி தந்து அப்படின்னா கொண்டு ஸ்கூலில் கொடுத்துட்டாங்க. அது எங்களுக்கு பொழுது அப்பவே.
மற்றது நாளைய நாளில் ஒன்றும் செய்யலாது என்ன சொன்னால் ஸ்கூல் டைம், மற்றது அந்த முந்தைய மாதிரிலாம் செய்கிற அளவுக்கு அப்படி இல்லை.
சில டைமுகளில் பார்ப்போம் ஒரு சுமார் கேக்
டியூஷன் இல்லை, டியூஷன் இல்லை இருக்குது எல்லா பிள்ளைகளுக்கும், எல்லாருக்குமே டியூஷன் நிப்பாட்ட இல்லாது.
டியூஷன் இருக்குது.
அப்போ அதனடியால் இன்றைக்கு லீவாக நிற்கிறபடியால் இவங்களை கூப்பிட்டு ஒரு இவங்களோட சேர்ந்து ஒரு விருந்து, அதாவது சின்ன பிள்ளைகளோட இருக்கிற ஒரு சந்தோஷம் அது வந்து ஒரு பெரிய லெவலுக்கு இருக்குமே என்ன.
அப்போ அவியல் சொல்லிச்சுன்னா நான் இப்போ என்ன சாப்பாடு செய்யணுன்ற அப்போ நான் பார்த்தேன் பிரியாணி, அதுவும் வித்தியாசமாக செய்ய போகிறேன். வித்தியாசமானு சொல்லிச்சுன்னா என்ன மாதிரி எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன செய்ய போகிறேன்ன்றது என்ன.
ஓகே, அப்போ காவியா என்ன குத்துக்கட்டமே நிற்கிற?
கதையனப்பா.
அவ வீடியோட்டா கயக்க மாட்டா.
ஓகே, அப்படியே படம் பார்க்குற மாதிரி தான் பார்த்து நிற்பேன் என்ன நடக்குதுன்னு சொல்லி. சரி,
அப்போ நீங்கள் இப்போ வந்து நின்று என்ன செய்கிறீங்க ரெண்டு பேரும்?
நான் சொன்னது மாதிரியே வந்து சின்ன பிள்ளைகளோட அது வந்து தங்களுடைய குழப்படிகள் செய்ய அது உண்மையாக அது ஒரு மறக்க முடியாத
விளையாடி கொண்டு.
அவ கம்சி கேட்குறா, எத்தனை பொம்பளை பிள்ளைகளா உங்களுக்கு?
நல்லா இருக்கும்.
எங்களுக்கு 4 பொம்பளை பிள்ளைகள்.
4 பிள்ளைகள். ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் வந்து எங்களுடைய அப்பாவோட இடத்துக்கு போகிறதாக இருக்கிறேன். அப்போ அதனடியால் இவங்க வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சமையல், அதாச்சும் வந்து ஒரு அறுசுவை கூட்டின ஒரு சமையலாக இருக்கும்.
ஓ சமையல்
அந்த சமையலை நீங்களும் வந்து பாருங்க. இன்றைய நாள் எங்களோட சேர்ந்து பார்த்து கொண்டாடுங்கோ, சந்தோஷமா இருங்கோ. என்ன காவியா, அப்போ இன்றைய நாளில் இவங்களுக்கு வந்து வந்து எத்தனை ஞாயிறு வேற இல்லை, 2 ஞாயிறு வேற இல்லை, ஒரு மாதத்துக்கு மேலே தான் 2-3 கிழமை வேற இல்லை.
ஒரு கிழமை ஒரு மாதத்துக்கிட்ட
அப்போ அதனடியால் இன்றைக்கு இவங்களுக்கும் அது ஒரு சந்தோஷமான நாள், அக்காச்சியோட சேர்ந்து கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்குது.
அவ எந்த கேட்காம கம்சிட்ட பர்த்டே முதல் நாளே கொண்டாடிட்டு போகுது.
அதனடியால் இன்றைக்கு விடியவே வேலைக்கு வந்துட்டேன்.
அப்ப நான் சொல்லிட்டேன், நாளைக்கு ஒன்றும் கம்சிட்ட பிறந்த நாளைக்கு என்ன ரீட்டுன்னு கேட்கக்கூடாது, இன்றைக்கு ரீட் வச்சு விட்றேன்.
ஒன்லி சாக்லேட் மட்டும்தான்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ செய்கிற சமையலை வந்து சரியான முறைக்கு பார்ப்போம். ஓகே, சரி.
ஓகே, நாங்கள் எப்படி செய்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு அரிசியை நான் ரைஸ் குக்கரில் புரிம்பா சோறாக காய்ச்சி போட்டு தான் பிரியாணி செய்ய போகிறேன். அது ஈஸியாகவும் இருக்கும். மற்றது சோறு குழஞ்ச மாதிரி லேட் ஆகாது. அதுக்காக ஈஸியாக செய்கிறேன். டைம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே, அரை மணி நேரம் தேவையில்லை, அதுக்குள்ளே குயிக்காக முடிச்சிடலாம். அதுக்காக நான் புரிம்பா தான் அரிசியை, பாஸ்மதி அரிசியை 1 கிலோ எடுத்துருக்கிறேன். அது 1 கிலோ அரிசி 3.5 சொன்னோம். 3.5 சொன்னுக்கு 6 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். அதோட நெய், உப்பு, மஞ்சத்தூள், ரம்பையில் கராம்பு, ஏலக்காய் இவ்வளோத்தையும் ஒண்டா போட்டுட்டு ரைஸ் குக்கரில் நான் சோறாக காய்ச்சி எடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு தான் பிரியாணி என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறேன். அதுக்கும் இன்றைக்கு பிரியாணி வித்தியாசமாக செய்ய போகிறேன். அதையும் உங்களுக்கு நான் என்னென்னு செய்ய போகிறேன்றதை காட்டுறேன். சரி, இப்போ பிரியாணி செய்ய போகிறேன். பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பூனை பிள்ளையானி சத்தம் போடுறேன். இது அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன்.
அது
ஒரு 1/4 கிலோவில் வெங்காயம், 1/4 கிலோ கொஞ்சம் கூட தான் பெறும். அரை கிலோவுக்கு 2 வெங்காயம், 3 வெங்காயத்துக்கு மேலே எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வெட்டி வச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு 5 பச்சை மிளகாய், தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம் 2, ரம்பையில் தேசிக்காய், மற்றது பிரியாணி மசாலா, கருவா, அடுத்த எண்ணெய், இது இஞ்சி உள்ளி பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறேன். அடுத்த தயிர். அடுத்த பிரியாணி நான் என்ன பிரியாணி செய்ய போகிறேன்டா, miss biryani, miss rice இருக்கிற மாதிரி இது மிஸ் என்ன சொன்னால், அதுக்கு சிக்கன் ஒரு அரை கிலோ குறைவு, ஒரு 500 ரூபா கிலோவாக தான் சிக்கன் வாங்கினேன்.
mix biryani, மிக்ஸு.
அதே மாதிரி 1/4 கிலோ கணவாயும் 1/4 கிலோ இறாலும். இதில் பார்த்தால் 1 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ அளவு சிக்கன் போடணும். சிக்கன் தனியாண்டா சிக்கன் தனியாக 1 கிலோ போடணும். அதே மாதிரி என்னவா இருந்தாலும் நாங்கள் போடுறது 1 கிலோ போட்டால் தான் அது கணக்காக இருக்கும். சாப்பிடவும் எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ்ன்றாலும் வரும் சாப்பிடக்கு. அப்போ இது மிஸ் பிரியாணி தான் இப்போ செய்ய போகிறேன். மிஸ்ஸிங்கான பிரியாணி. அங்கே சோறு ரைஸ் எல்லாம் வேகி போட்டுது. இங்கே தயிர் சம்பலுக்கும் இது எல்லாத்தையும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் தயிரும் போட்டுருக்கேன். இனிமேல் உப்பை போட்டுட்டு நான் பிரட்டி எடுக்க போகிறேன். அங்கே முட்டையும் அவிஞ்சிட்டுது. இனிமேல் பிரியாணிக்கு சோறு ரைஸ் எல்லாம் அவிஞ்சு அப்படி இருக்கு. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். பாப்போம். நல்லா சோறு போட்டேன் நான். பாருங்க சோறு எப்படி வேகி கொண்டு வந்திருக்கண்டு. இந்த முட்டு பருவமாக இருக்கணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் சிக்கன் எல்லாம் வேகி கொண்டு வர அதுக்குள்ளே போட்டு சோத்தை போட்டு கிண்டி எடுக்க போகிறோம். பிரியாணி உண்மையில் செய்கிறது எல்லாம் அங்கே கறியெல்லாம் அப்படி காய்ச்சி பிரியாணிக்கு அப்படி கறி காய்ச்சிட்டு அதுக்குள்ளே தண்ணியை விட்டு அது கொதிச்சு கொண்டு வரதான் ரைஸை போடுறது. இது ஈஸியாக செய்யும். ஆனால் இதுவும் அதே டேஸ்ட் தான், ஒரு டேஸ்ட்டும் வித்தியாசமும் இல்லை. இதுக்கு தேவையான பொருட்கள் தேவையானதெல்லாம் ரைஸுக்குள்ளேயே நான் போட்டுட்டேன். ஒரு வித்தியாசம். ஆனால் ஈஸியாக நாங்கள் ஒரு காமணி கூட செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் செய்ய போகிறேன், வாங்க பார்ப்போம். சட்டி சூடாகட்டுக்கும். சட்டி சூடான அப்புறம் எண்ணெயை விட அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் பிரியாணிக்கு நாங்கள் கூடுதலாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த உறுதி உறுதியாகவும் வரும். ஒரு இந்த ஒட்டுற தன்மையாட்டு பிரியாணி வர டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூட விடணும். எப்படியும் நாங்கள் விடுறோன்னு சொன்னால் ஒரு காப்பத்தலில் அரைவாசி விடுவோம். எண்ணெய் விட்டால் தான் அவ்வளோ டேஸ்ட். இங்கால நான் குட்டு பானைக்கு முட்டை நாளாவிய போட்டிருக்கேன் அவியலுக்காக. பிரியாணிக்கு முட்டையும் ரைத்தாவும் இருந்தாலும் நல்லா. அதே மாதிரி கத்தரிக்காய் சோஸ் போட்டு பிரட்டினாலும் இன்னும் நல்லா இருக்கும். அதை நான் செய்யலை. அந்த சட்டி சூடாயிட்டுது. நான் இப்போ எண்ணெய் விட போகிறேன். பார்த்தீங்களா, இங்கே எண்ணெய் விட்டுட்டேன். காப்பத்தலுக்கு அரைவாசி விட்டாச்சு. இப்போ எண்ணெய் கொதிச்சு கொண்டு வர நான் உண்மையில் தனி மிளகாத்தூளை மறந்து போட்டேன். வேறு தான் சொல்லி விட்டேன். அப்போ வேறு இதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னவன். தனி மிளகாத்தூள்லாம் பிரியாணிக்கு போடணும். அதுவும் ஒரு கொஞ்சமாக போட்டால் காணும். நான் அக்கவா போட்டு நான் எவ்வளோ போடணுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்குள்ளே நான் ஒரு 6-7 ஏலக்காய் போட போகிறேன். வாசனை 6 ஒரு 10 ஏலக்காய்க்கு மேலே போட்டுருக்கிறேன். ஏன்னா நான் ரைஸுக்குள்ளேயும் போட்டேன் நான் ஏலக்காய், அதைப்படியாக அவ்வளோ ஏலக்காய் காணும். அதே மாதிரி கருவா போட போகிறேன். அதே மாதிரி நீங்கள் கருவா அந்த பிரியாணியில் இருந்தால் போடலாம். பிரியாணியில் கராம்பு அதுகளெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அதுகள் என்னோட இப்போ தற்போது இல்லாதபடியே இருக்கிறத வச்சு தான் நான் சாப்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். வெங்காயத்தை போடுவோம். இப்போ இந்த பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கொண்டு பொன்னிறத்துக்கு வந்த அப்புறம் தான் நான் பச்சை மிளகாய் போட போகிறேன். பச்சை மிளகாய் இப்போ போட்டால் நல்லா வேகிடும். கொஞ்சம் இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் ஒரு பச்சை தன்மையாக இருந்தால் நல்லா இருக்கும் பிரியாணியோட எடுத்து சாப்பிட்றதுக்கு. அப்போ கொஞ்சம் வேகி கொண்டு வரட்டும். வெங்காயம் பொன்னிறத்தில் பொரிஞ்சு கொண்டு வர நாங்கள் மற்றதில் போடுறதை பார்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கொண்டு பொன்னிறத்தில் வந்துட்டுது. இந்த பருவம் காணும். ஓகே, இனிமேல் பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்வோம். அதோட ரம்பையிலையும் சேர்த்து கொள்ள போகிறோம். ரம்பையில் சேர்த்தா அப்புறம் இஞ்சி இஞ்சி பேஸ்ட் சேர்க்க போகிறோம்.
இஞ்சி உள்ளி பேஸ்ட் சேர்த்தா பிறகு என்ன சேர்க்க போகிறோம்டா, தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். அம்மா சொல்லுங்க, சேர்த்துக்கொள்ளுவோம்.
தக்காளி பழம்
சேர்க்க போகிறோம். தக்காளி பழம் எடுக்க கோப்பை அடுப்பு கிட்ட வச்சு விட்டேன், சுட்டு விட்டுட்டு கோப்பை பயந்து விட்டேன் கை காலில் அப்படி வந்து. சரி, இவர் இப்போ தான் தூள் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் தூள் இல்லை, தனி மிளகாய் தூள் சொன்னேன். இது கறித்தூள் போடுறோம் இல்லை, தனி மிளகாய் தூள்லாம் போடுறோம். இப்போ வாங்கிட்டு வந்தவர். இப்போ வந்து அதெல்லாம் மறந்து போட்டேனே.
இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கணும் இல்லை செய்ய.
நான் வாங்கி எல்லா பொருட்களும் வச்சுக்கிறேன்னா உண்மையில மறந்து போட்டேன். தனி மிளகாய் தூள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் போய் கொண்டு வரட்டும் தக்காளி பழம் அந்த பாவம்.
நல்ல வாசம் இருக்கேண்ணா,
இஞ்சி உள்ளி அதுதான் பார்த்தேன். ரொம்ப இல்லை எவ்வளோ போடலாம்.
நல்ல வாசம் உண்மையாக சட்டப்படி இருக்கு.
இப்போ தனி மிளகாய் தூள் நீங்கள் எவ்வளோ போடுவோம்னு உங்களுக்கு நான் அளவு சொல்ல போகிறேன். அதுக்கு கரண்டி எடுக்கிறேன். இந்த கரண்டியால் நாங்கள் ஒரு 3 கரண்டி போட்டால் காணும். எப்படியும் இந்த கரண்டியால் எத்தனை கிராம் வரும்? 10 3 கரண்டி போட்டு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு தான் போட போகிறேன். என்ன சொன்னால் கூடுதலாக 1 கிலோ இப்போ 25 கிராம், 1 கிலோ ரைஸுக்கு 25 கிராம் தனி மிளகாத்தூள். 25 இல்லை, 10 கிராம், சாரி 10 கிராம் தனி மிளகாத்தூள் காணுமா. இதெல்லாம் 3 கரண்டி போட்டு பார்க்குறேன். பார்த்துட்டு காணாடி திருப்பி போடுவேன். இப்போ நான் தயிர் சேர்க்க போகிறேன்.
எனக்கோ
ஒரு அளவாக தான் சேர்க்க போகிறேன். இல்லை அளவு தானே, தயிருங்க கூடாது. சில தயிர்கள் என்ன பிடிப்பாக இருக்கும் சாப்பிடுங்கிற ஒரு அளவாக காணும் தயிர். நான் ஒரு 3 கரண்டி சேர்க்கிறேன். 3 சின்ன கரண்டியால் தான் 3 கரண்டி சேர்க்கிறேன். இந்த கரண்டியால் தான் 3 கரண்டி சேர்த்துருவேன். இதாலேயே நான் இப்போ தனி மிளகாத்தூள் எடுப்பேன்.
இப்போ மோர் வாசம் வருது.
இப்போ 1 கரண்டி, 2 புல்லாக இல்லை. இவ்வளோ போட்டு பார்த்துட்டு பாருங்க. நான் கலர் பார்க்க தெரியும் உங்களுக்கு. நார்மலாகவே 3 கரண்டி போட்டுனா காணாமல் தான் இருக்குது. இன்னும் ஒரு கரண்டி போட போகிறோம். காணும் சின்னாக்களும் சாப்பிட்றது இல்லை, இது காணும் என்ன.
ம்
ஏன்னா தனி மிளகாத்தூள் கூடிக்குதுன்னு சொன்னால் சரியான காரமாக இருக்கும், நெஞ்செல்லாம் எரிக்கும், பறக்குது கூட கண்ணை. பார்த்தீங்களா? இதெல்லாம் காணும். இனிமேல் நான் இதுக்குள்ள என்ன போட போகிறேன்னு சொல்லி சொன்னால் சிக்கன் அதில் போட போகிறேன். காட்டுறேன். இப்போ நான் சிக்கனும் இந்த கணவாயும் இப்படி இப்படி பீஸ் பீஸாக வச்சுக்கேன். இறாலை முழுசு முழுசாக ரெண்டாக கட்டணும் இறாலை. இல்லை அப்படியே போடுவேன், எங்களுக்கு தானே.
ம்
அப்படியே போட்டு நான் அப்படி ரெண்டாக்கினா ஒரு ஆளுக்கு 3 பீஸ் வேணால் எங்களுக்கு சில பேருக்கு வேறு ஆகும். இப்போ இதுக்குள்ளே நான் இறால் கனவை சிக்கன் எல்லாத்தையும் உண்டாக்கி வைக்க போகிறேன்.
இப்போ நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம். அளவாக உப்பு ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி காணும், பார்த்து போடுவேன். ஏன்னா ரைஸுக்குள்ளே நான் உப்பு போட்டேன்னா பார்த்து பிறகு போடுவோம். இனிமேல் அந்த சிக்கன் எல்லாம் சேர்ந்து இந்த மிஸ்ஸோட சேர்ந்து வேகட்டுக்கு வேணும். நாங்கள் செய்த அந்த மிக்சிங்கோடு சேர்ந்து எல்லாம் சேர்ந்து
புளி உப்பு அந்த தக்காளி பழம் தயிர் எல்லாம் வந்து இறால் கனவா சிக்கன்ல எல்லாம் அப்படி ஊறி பிடிக்கும் என்ன. ஊறி
இனிமேல் நான் இதுக்கு தேசி புளி வெப்ப விட போகிறேன்னு சொன்னால் இதில் அவிஞ்சு கொண்டு வந்து விட்டு போட்டு தான் ரைஸை போட்டு ரக்குவேன். அதான் வேக கொண்டு வேறு எடுத்துக்கோ. இதை மூடி விடுவோம்.
ஊறி ஊறி பிடிக்க சும்மா மணியாக தான் இருக்கு, தேன் மாதிரி இருக்கும்.
அப்படி ஊறி பிடிக்கும், தேன் மாதிரி இருக்குமா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க என்ன.
சட்டப்படி இருக்கு.
நீங்கள்லாம் சொல்லணும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு. சரி, இதை மூடி விடுவோம்.
ஓகே,
இப்போ நான் பிரியாணி மசாலாவை மறந்தே போட்டேன் சத்தியமாக. என்னடா வேகி கொண்டிருக்கு பிரியாணி வாசத்தை வரையில. இதுதான் இந்த மசாலா. இப்போ பிரியாணி மசாலான்னு கேட்டாலே சரி. இதில் அரைவாசி போட போகிறேன். அரைவாசி நான் எடுத்துட்டேன். இதில் அரைவாசி இல்லாக்க அரைவாசியை போடுவோம். இந்த ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ ரைஸுக்கு அப்படி அரைவாசி போடுவோம். இது போட்டால் தான் இன்னும் ஒரு டேஸ்ட்டை கூட கூடும். பாருங்க, இங்கே பாருங்க என்ன மாதிரி போய் கொண்டு இந்த மாதிரி வருதுன்னு கம கம கமாண்டு சிவத்த கலரில். இனிமேல் நான் தேசி புளியை விட போகிறேன். தேசி புளி ஒன்று விடணும். விட்டால் தான்
கையுக்கு அம்புட்டும் அந்த தேசி புளி சரி என்ன புளிஞ்சு சக்கை.
அசிச்சு எடுக்கணும். புழிஞ்சு புழிஞ்சு எடுக்கணும். அதாவது கொஞ்சம் இஞ்சி உள்ளி பேசி கடைசியாக போடுவோம் வந்து வச்சேன் நான், அதையும் போட போகிறேன். பம்பையில் முன்னுக்கும் போட்டேன்னா பின்னுக்கும் போடுறேன்னு யோசிக்காதீங்க. அந்த இறாக்கைக்க போடுங்க நல்லா இருக்கும். இனிமேல் நான் என்ன செய்வேன், நெய் இதுக்குள்ள ஏன் விடையினா நான் ரைஸுக்குள்ளேயே நெய் விட்டுட்டேன். அப்புறம் ரைஸை இறாக்கைக்குள்ள கொஞ்சம் நெய் விடுவேன். நாங்கள் பிரியாணி இறாக்கைக்குள்ள அப்போ நெய்யை விட இன்னும் டேஸ்ட்டை கூட கொடுக்கும், ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சம் வேக கொண்டு வரட்டும் கொஞ்சம். சரி, இப்போ எல்லாத்தையும் நான் எல்லாம் இந்த செய்தது பிரியாணிக்கு செய்ததெல்லாம் ரெடி பண்ணது இப்போ ஓகே ஆயிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். திறந்து பார்த்தா தான் தெரியும். திறந்து பார்ப்போம். இது ஒன்றும் இல்லை, விடுவது சும்மா வைக்கதானே. யா, சிக்கன் எல்லாம் வேகி இருக்கும். இங்கே சிக்கன் அமர்த்தி பார்ப்போம் போயிட்டு. அதே மாதிரி இறால் கனவாக குயிக்காக வேகிடும். சிக்கன் தான் வேக கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் பெரியது உண்டு தானே, அகலம் பெரியது உண்டு, கணக்கானது உண்டு. போயிட்டு இனிமேல் இந்த ரைஸை நான் போட போகிறேன். இங்கே பாருங்க, ரைஸு நான் நல்லா குழைய விடாமல் இதாக எடுத்தேன்னா இந்த ரைஸையும் போட்டு அப்படியே கிண்டி போட்டு மேலே நெய்யை விட்டுட்டு இறக்க போகிறேன். இதை எப்படி கிண்டுறேன்னு சொல்லி பார்ப்போம்.
கூடுதலாக அந்த பதமாக சில பேருக்கு அந்த ரைஸ் அவிச்சு எடுக்க தெரியாது, என்ன குழஞ்சிரும் சிலது.
அதுதான் தண்ணின்ற அளவு இருக்கணும். இப்போ 3.5 கப்புன்னு சொன்னால் 6 கப் தண்ணி விடணும். இப்போ ரைஸ் கழுவினா ஒரு கொஞ்சம் தண்ணி நிற்கும். நீங்கள் 5.5 கப்பு தண்ணி விட ஓகேயாக இருக்கும். சரி, இப்போ நான் இந்த ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். ஃபுல்லாக சேர்த்துட்டு கிண்டி எடுப்பேன்.
சோறு கூட்டிட்டு போடலாம்.
இப்போ இல்லை, அங்கே அளவாக தானே எல்லாம் போட்டேன்.
ரைஸ் நல்லா நீட்டாக இருக்கேன். எல்லாம் கிண்டி ஒரு பதமான எல்லாமே எடுத்து எடுக்க சரியாக இருக்க மாட்டேங்கிறேன்.
ஓ, அது கணக்காக வரும். அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி விடணும். அப்போ அந்த எல்லாம் சேரணும் அந்த சோறோட. சரி, இப்போ பார்த்தீங்களா பிரியாணி மாதிரியே எடுத்தாச்சு. இது என்ன பிரியாணியோண்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். டக்குன்னா ஒரு காமனத்தை 20 நிமிஷம் காணும். நாங்கள் இது செய்யக்க முன்னமே ரைஸை போட்டு நாங்கள் அவிய விட்டுட்டு ரைஸ் குக்கரில் இப்படி செய்வோமான்றது சொன்னால் பிரியாணி ரெடி. நான் இப்படி தான் கூடுதலாக சில டைமுகளில் அந்த அவசரம் டைம் காணாது டக்குண்டு எல்லா ஜாமானும் இருந்தால் டக்குன்னு ஒரு பிரியாணி ஆக்கியிருக்கேன். இப்போ நாங்கள் நெய் சேர்க்க போகிறோம். இது அந்த வாசனைக்காக பிரியாணின்றது தம் பிரியாணின்றது நெய் வாசம் இருக்கணுமே. இது அப்படியே கிண்டி விடுவோம்.
ஓ, நீ வாசம் மணியாக தான் இருக்கு.
அது எங்கடது நெய் சிறிலங்கா நெய் அவ்வளவு அந்த வாசம் இல்லை.
சும்மா ஓரளவு ஓகே தான் இருக்கு.
ஒரு நெய் வாசம் பண்ணுறது லைட்டாக வரும். கூடுதலாக அந்த இந்தியன் கிருஷ்ணா நெய்ன்றது அதுதானே.
ஆனால் தக்காளி பழம் கூட போடணும் தெரியுமா, நல்லா இருக்கும்.
ஒரு அரை கிலோ தக்காளி பழம் போட்டிருக்கணும் என்ன.
சரி அவியல்.
சரி, இப்படியே நாங்கள் மூடி விட போகிறோம். மூடி விட்டுட்டு இப்படி இறக்கிட்டு சாப்பிட பார்ப்போம்.
சரி, அப்படி ஆக்களை பாருங்கோ. சர்மி சமைச்சு கொண்டு இருக்கா. தாங்களே போய் எல்லாம் குளிச்சுட்டு ரெடி பண்ணி போய் நிற்கணும். என்ன யார் யார் குளித்தது?
நாங்கள் மூணு பேரும் குடிச்சோம். நாங்கள்
ஆ, அப்போ நீ என்ன செய்ய போறியா?
சாப்பிட போகிறோம்.
என்ன சாப்பிட போறீங்க?
சாப்பிடக்கு முன்னே லிப்டிக் எல்லாம் தூட்டி வச்சுக்கிறேன்.
ரைத்தா, பிரியாணி, முட்டை.
ஆக்களை பாருங்க உங்களுக்கு
இப்போ எங்கே கல்யாணம் விட போகிற மாதிரி லிப்டிக் எல்லாம் தேடிக்கொண்டு யாருது இல்லை என்னதுக்காண்டி? ஆ சரி, இப்போ பாடக்க முன்னே மோனிக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கொண்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
சும்மா அடிச்சேன்.
என்ன? சரி, அவையும் சேர்ந்து பாடுங்க.
அவியும் பாட்டுட்டோம்.
ஆ சரி, பாடுங்க.
உனக்கு பிடிச்ச பாட்டு
குயிக்காக பாடணும் யோசிக்கிறேன்.
நானே பாக்குறேன்.
டக்குனு லேட்டஸ்ட் பாடல்கள் இருக்குது தானே, பாடுங்க.
அவங்க அந்த பாட்டு
ம் சரி பாடுங்க, ஒரு கண்டு பாடுங்க அம்மா. காவியா, காவியா மோளம் அடிப்பா. காவியா பாருங்க, சர்மியாக்கா
சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி, பள்ளிக்கூடம் விட்டு வந்தா பாய்ந்து வரும் நாய்க்குட்டி, கொஞ்ச நாளும் பக்கம் வந்தா கொஞ்சி வரும் நாய்க்குட்டி.
வந்துட்டாடி நாய்க்குட்டிய வீட்டுக்குள்ள.
அதே சின்ன பிள்ளைன்றதை காட்டுறாங்க.
அப்போ காவியா என்ன மாதிரி? ஆ
நிறைய லிப்டிக் அடிச்சு காமிங்க.
காவியா என்ன மாதிரி? ஏன் லிப்டிக்கெல்லாம் அடிச்சிங்களா எங்கே ஒரு? ஆ யார் லிப்டிக் அடிக்க சொன்னது? மோனிகாவோ? ஆ மோனிகா அடிக்க சொல்லி பலன. சரி, இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி சாப்பாடு வேணும்?
பிரியாணி, ரைத்தா, முட்டை.
பிரியாணியும் ரைத்தா முட்டையும். அப்போ சாப்பிட ரெடியே?
ஓ.
சரி, ஆக்கள் வந்து சாப்பிட ரெடி.
அவன் சாப்பிட ரெடி, நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
ஓகே, அதுக்கு முன்னாடி நாங்கள் பாருங்க, மோனிகாவுக்கு ரைத்தா போட்டு கொண்டு வந்து எல்லாம் இங்கால வைவாடுது.
மோனிகாவுக்கு போடிடுவா.
நான் அதை காட்டுறேன். மோனிகாவுக்கு என்ன சாப்பாடு விருப்பம்?
கொத்து.
கொத்து. ஆ அபிக்கு?
கொத்து.
காவியாக்கு? காவியாக்கு வேப்பன். சரி, ஓகே. இங்கே பாருங்க, இப்போ ஆக்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு போட்டு அப்படி லைனுக்கு வச்சுக்கிடக்கு பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. சரி வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படியே மலர்களே.
எனக்கு அதுதான் அதுதான்
பார் நில்லுங்க வாங்க. அதில் இருங்க நீங்கள்.
அதுதான்.
முட்டையை வச்சு
ஓகே, அப்போ சாப்பாடு வந்து ஆக்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி ஆகிருக்குது. அவிச்ச முட்டை, ரைத்தா, சிக்கன், அங்கால பிரியாணி.
ரைத்தா, சிக்கன், பிரியாணி.
ஓகே, அப்போ எப்படி சாப்பிட ரெடி எல்லாரும்?
ஓ.
ம் எப்படி மோனிகா, அம்மா சமைச்சு தர சாப்பாடு பிடிக்குமோ? காவியா காட்டு சாப்பாடு பிடிக்கும்? அம்மாண்டியோ பெரியம்மாண்டியோ?
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
அது விட்டு கொடுக்க மாட்டேன்.
விட்டு கொடுக்க மாட்டேன் என்ன? ஓகே, நல்ல விஷயம். அப்போ உங்களுக்கு இப்போ என்ன ஊற்றுற? சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ? ஆ பச்சை தண்ணி. ஏனெண்டா அவன் எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து வேறு உண்டு சூடா.
சோடாது.
ஆனால் இப்போ நாங்கள் ஊற்றி கொடுக்குறது வந்து கொண்டு வந்து ஊற்றி கொடுக்கும் கூழ் தண்ணி பாருங்கோ, நல்ல கூழ் தண்ணி வருது.
அவைக்கு கூழ் தண்ணி கொடுக்கல, அதுனா அவைக்கு பச்சை தண்ணி கொண்டு வர.
ம்
கொஞ்சமா கொடுங்க.
அவங்க வீசிங் வரபடியா கூழ் தண்ணி கொடுக்கக்கூடாது. அவங்க பெருக்க பிரிக்க பச்சை
அவங்க சுடு தண்ணி கூட பண்ணாங்க பேசிங் பாரபடியா.
அது விடுறதா சொட்டு விடுறடா.
சரி விடுங்க.
சரி பிள்ளை கவலைப்படுது கொஞ்சம்.
சரியா? ஆ காணும் காணும். சரி காணும்.
சரி பிள்ளை
சரி, இப்போ மோனிகா சாப்பிடுது பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்போ.
டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லணும்.
உங்களுக்கு அடுத்த வேட்டை டைம் இருக்குது, பிலாப்பழ வேட்டை. பிலாப்பழம் யாருக்கு பிடிக்கும்?
அது கொஞ்சம் லேட்டாக சாப்பிடலாம். என்ன
ஸோ எல்லாத்தையும் ரெடியாக தான் நீங்கள் சாப்பாட்டில்.
மாம்பழம் கொண்டு வந்துங்களா? மாம்பழம்
மாம்பழம், பிலாப்பழம், வாழைப்பழம், அவக்கோடா.
எனக்கு எல்லா பழம் பிடிக்கும்.
அவக்கோடா யாருக்கு பிடிக்கும்?
எனக்கு
ஓகே, எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்கும். ம் பழம் வேண்டா மோனிகா முன்னுக்கு நிற்பா.
ஒரு
சரி, இப்போ இதில் வந்து நான் ஒரு போட்டியா, இதில் 6 3 நிமிஷத்துக்கு உள்ள சாப்பாடையும் சாப்பிட்றன்றதை பார்க்க போகிறோம். சரியோ? மற்றது இன்னும் ஒரு போட்டி. இதில் சாப்பிடக்க முன்னா ஆ ரைட். நீங்கள் சாப்பிடக்கு முன்னே பார்த்தீங்க, சாப்பிட்டுட்டீங்க. சரி, உங்கள்ட கையாலே நீங்கள் சாப்பிடாமல் சாப்பிட்டு காட்டுங்க. அப்போ பார்ப்போம்.
கையால சாப்பிடக்கூடாதா?
அப்படி இல்லை,
பிள்ளைய சாப்பாடெல்லாம் கொண்ட போறீங்க.
உங்களோட கையாலே நீங்கள் சாப்பிடாமல் யோசித்து சாப்பிட்டு காட்டுங்க.
வாயால சாப்பிடுறேன்.
சரி, அப்போ என்ன மாதிரி வேறு? அப்போ என்ன மாதிரி இப்படி இல்லை, என்ன மாதிரி சாப்பிட போகிறீங்க? கையால், உங்களோட கையாலே நீங்கள் சாப்பிடாம சாப்பிடணும்.
வாயால் சாப்பிடு.
யோசிச்சு பாருங்க, இப்படி சாப்பிடலாம் உண்டு என்னண்டு. ம் ஆ பாத்தியோ? ரைட். காவியாங்க? ரைட். அவி? ஆ, இதுதான் அந்த அன்பின் பரிமாற்றம். இது வந்து யாரும் தங்களுடைய சின்ன பிள்ளைகளாவது மனஸ்தாபமாக இருந்திருந்தால் அவங்கள இப்படியான
மோனிகா கிச்சு விட இல்லை பாவம்.
இடத்துல கூட்டிக் கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு பரிமாற விட்டு பழக்குங்கோ. அது ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்குமென்றதை நம்புறேன்னு. என்ன?
அது உண்மைதான்.
ம்
என் சகோதரர்கள் இப்போ யாரா இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கணும்.
என்றைக்கும் இப்படியே ஒரு ஒற்றுமையாக தான் இருக்க வேணும்.
மற்றது சகோதரர்கள் என்று சொல்லியிருந்தா உன் தங்கச்சியாக்கிற பிள்ளைய சில பேர் இப்போ ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க. சில நேரம் சின்ன சின்ன வயசுலேயே போட்டிகள் என்ன அப்படி இருக்க இப்படி சாப்பிட்டு விடுறது, மற்றது எங்கேயும் கூட்டி கொண்டு போயேங்களா, எங்கேயும் கூட்டி கொண்டு போயேங்களா ஆக்களை உண்டு அப்படி விடணும்.
ம் அதான் அதான்.
அப்போ அவங்க அந்த கோபத்தை சாதிக்கணும், சேர்ந்து சேர்ந்து விளையாடுங்க.
நீங்க கலத்திருக்கே ஒரு நிமிஷம் போயிட்டு
அந்த கோபத்தை சின்னலேயே அந்த போட்டி என்று இருந்து சொன்னா வளர வளர அது ஒரு இதாக மாறிடும்.
ம்
என்ன ஒரு போட்டின்றது பொறாமை மாதிரி மாறப்பாங்க. அப்போ நாங்கள் சின்னலேயே அவங்களுக்கு ஒரு போட்டி வராமல் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து விளையாடி
கண்டிப்பாக.
நான் எல்லாத்துக்கும் போட்டி வருவேன்.
அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதில் செய்து கொடுத்தோம்னா அவங்களுக்குள்ள ஒரு
ஆனா சாப்பாடு மட்டும் போட்டி வர மாட்டேன்.
ம் கண்டிப்பாக.
போட்டி வராது. எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்.
எல்லாத்துக்கும்
என்ன நாங்கள் சகோதரன் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இவங்களும் ஒற்றுமையாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
சரி, இப்ப நாங்க வந்து ஆடிக்கொண்டு இருக்கிறோம், விளையாடிக்கொண்டு நல்லா இருக்குது. நல்லா இருக்கு.
ஓ, இனி நாங்கள் அடுத்து படிக்க போறோம்.
ஐயோ,
சரி, இப்போ என்ன படிக்க போறீங்க? என்ன எடுத்து வச்சுக்கிறீர்கள் பாப்போம் படிக்கிற கண்டு.
கொப்பி, பேனா, பென்சில்.
ரப்பி,
ம்
எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
எங்களுக்கு என்ன சதிக்கிற வருமானே தெரியாது.
காவியா என்ன படிக்க போகிற?
நானும் என் அம்மா.
ம்
இவள் ரெண்டு பேரும் ஸ்கூலும் டியூஷனுக்கு விட்டுட்டு நான் வீட்டை போயிடுவேன்.
என்னண்டு?
பிறகு 4 மணிக்கு வருகிறோம்.
நான் தான் என் அம்மா.
ம்
இவள் ரெண்டு பேரும் என்னோட பிள்ளையார்.
ஆ
இவள் ரெண்டு பேரும் படிக்கிறவனா, நான் வேலை பார்க்குறேன்னா.
ம்
4 மணிக்கே தான் வருகிறோம் டியூஷன்.
ஆ அப்போ படிக்க போறீங்க.
இவர்களுக்கு டியூஷன் முடிஞ்சதுன்னு நான் ஏத வருவேன்.
பாருங்க, நானும் வழியில் சாப்பிட்டு இப்படியே வாரன் வழியால் வேல்ட சிந்தனைகள் எண்ணங்களை பாருங்க. சின்னாக்களுடைய சிந்தனைகள் இதுதான்.
நாங்க ரெடி பண்ணிட்டு
சரி, அங்கே கவனம் இப்படி இருந்த ஏன சீல அறந்தும் போடும் கட்டி தண்டி கொண்டிருக்கிறது. சரி, இப்போ என்ன கொப்பிகள் படிக்கிற கடுத்து வச்சுக்க எவ்வளோ?
நான் எடுத்துருவாங்க. பழைய கோப்பியை வந்து செஞ்சிருக்கோம்.
பழைய கொப்பியோ எது? ஏணி ஆடி ஆடி எல்லாம் படித்தால் அங்கே ஞானமாக இருக்காது.
இந்த ப்ராஜெக்ட், இந்த இது ப்ராஜெக்ட்
அங்கே மோனிக்கா வாய் சொல்லுவாம போண்டு.
சொல்வேன்.
என்னண்டா என்ன நீங்களா
எக்ஸாமுக்கு 10.
சரி சொல்கிறேன். மார்ச் 21, ஜூன் 21, செப்டம்பர் 23, டிசம்பர் 23. மத்திய கோடு, கடற்கோடு, மத்திய கோடு, மரக்கோடு, இலைத்துளிர் காலம், கோடை, இலையதிகாலம், மேரிகாலம். நீ அந்த வாசி எடுத்து
ஆ.
நான் வாசிக்கிறேன்.
அம்மோ
கண்டி ராச்சியம் அலகு 2.
ப்ராஜெக்ட்.
கண்டி ராச்சியம் எத்தனையாம் நூற்றாண்டு தோற்றம் பெற்றது? 15ஆம் நூற்றாண்டின் பிற்கால பகுதியில்.
சரி, இப்போ எங்களை சாப்பிட்டு சொல்லிட்டு வந்து விளையாடி கொண்டிருக்கிறோம். மூணு பேரும் எந்த ஊஞ்சாலும் இருக்கிறோம் தெரியுமா? ஊஞ்சாலும் கிளிய போதும். என்ன மோனே காவி கிளியாத ஆட்டோருக்கு.
இல்லை, விழுவோம்.
சரி, வீடு சந்தோஷத்துக்காக தான் இன்றைக்கெல்லாம் கூட்டி கொண்டு வந்து வடிவா சமைச்சு சாப்பிட்டு அவங்களும் சந்தோஷமாக கலையாண்டு இந்த முத்தமெல்லாம் ஓடி ஒரே விளையாட்டாக சத்தமாக கிடந்து நான் கொஞ்சம் நேரம் படுத்துட்டு திரியா போயிட்டேன். ஒரே விளையாடி கொண்டு நான் புஷ்கன்ற விளையாட்டை பாருங்க. அவர் இதுக்கு தென்னையை தண்ணி விட்டு நாங்கள் விடிய அந்த ஈரத்துக்கு வந்து படுத்திருக்கேன். நான் நேற்று குளிக்க வாங்க கதிரையிலும் பாடிட்டு செம்பு எடுக்க போகிறேன். நான் ஓடிட்டேன். ஓடி போனால் எங்கே போய் ஓடிட்டார்? நான் படிக்கிற கட்டளைக்குள்ள போய் ஒழிச்சிட்டேன். நானும் கூப்பிடு கூப்பிட்டு பார்த்தா நான் வேறே இல்லை. அப்புறம் ரெண்டே குளிக்க பார்க்க போகிறேன் இனிமேல் நாளுக்கு.
ஆட்டுங்க ஆட்டுங்க.
சரி, இதை வாட்டி போட்டு நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
பாய்.
உங்களுக்கும் சந்தோஷமா? என்ன டக்குன்னு பாயே சொல்கிறீங்க? ஆ, பெரியம்மா விட வேற சந்தோஷமா? என்ன சந்தோஷம்? ஏன் வந்தது என்ன செய்கிற நீங்கள்?
விளையாடுறோம் நாங்க.
ஆ சரி சரி, வேண்டிய சந்தோஷத்துக்காக தான் இன்றைக்கு ஒரு வீடியோவாக நாங்கள் அதையும் கவர் பண்ணி எடுத்தது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.